சாப்பிட்டீங்கன்னா. ஸோ நம்ம மூளை சே சீராக வேலை செய்கிறதுக்கும் நம்ம மூளை செயல்திறனை நல்லா வச்சுக்கிறதுக்கும் இந்த இஞ்சி உதவியாக இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஞாபக மருதி சம்மந்தப்பட்ட நோய்கள் இப்போ நாற்பது வயசுலேயே அதிகமாக ஆக ஆரம்பிட்டு ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கு நம்ம உணவு பழக்கமாக இருக்கலாம், இல்லை நம்ம வாழ்க்கை முறையாக இருக்கலாம், இதெல்லாம் காரணங்கள். ஸோ அதுக்கு வந்து இஞ்சி ரொம்ப உதவியாக இருக்கிறதாகவும் இப்போ நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் இஞ்சியோட நன்மைகள். முக்கால்வாசி நண்பர்களுக்கு இஞ்சி வந்து உடம்புக்கு எதுவும் கேடு விளைவிக்காது. சில பேருக்கு சைடு எஃபெக்ட்ஸ் சொல்கிறாங்க. அதாவது அது கூட எப்படின்னா சில பேருக்கு you know வயிறு வலி இஞ்சி அதிகமாக சாப்பிட்றதுனால. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இஞ்சி ஒத்துக்காதவராக இருந்தீங்கன்னா இஞ்சி எடுத்துக்க வேண்டாம். பட் இஞ்சி எப்படி சாப்பிடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நான் எப்படி சாப்பிடுவேன்னு சொல்கிறேன். ஈஸியான ஒரு முறை. ஒரு சின்ன பீஸ் இஞ்சி உங்கள் விரல் நுனி அளவுக்கு எடுத்து சுடு தண்ணியில் போட்டு இஞ்சி tea, ginger tea is what I drink and I like to do it. அது நீங்கள் பண்ணி பார்க்கலாம். அது ரொம்ப ஈஸியாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக இஞ்சி கட் பண்ணி நீங்கள் சுடு தண்ணியில் போட்டு நார்மல் காஃபி டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இஞ்சி டீ குடிக்கலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ இந்த பதிவு மூலமாக இஞ்சியோட